வணக்கங்கன்னது தஞ்சாவூர் மண்ணு. இன்றைக்கி செம்ம சூப்பரான ஒரு அரைச்சி வச்ச வாத்து குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஆமாம், நம்ம ரெகுலராக வாங்குகிற ஆதாம் பிராய்லர்ஸில் போய் வாத்து வாங்கியாச்சு. அந்த தாத்தா செம்ம சூப்பராக வாத்தை வாட்டி வதக்கி அதில் மேலே இருக்க ரோமத்தெல்லாம் எடுத்து நம்மளுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்து, குழம்பை இப்படி வைங்க தம்பி அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இன்றைக்கி அரைச்சி வச்சுருக்கோம். இது ஏகப்பட்ட மசாலா எதுவுமே தேவையில்லை. எண்ணெய் ஊற்றுறது கொஞ்சமாக ஊற்றுனா போதும். அவ்வளோ எண்ணெய் இந்த வாத்துலேயே இருக்குது. வாத்து சாப்பிட்டா உடல் சூட்டுக்கு நல்லது, மூலத்துக்கு நல்லது. காலையில் 5 மணிக்கு கலகலன்னு போவோம் இந்த வாத்துக்கறி சாப்பிட்டா. இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே என் பொண்டாட்டி எடுத்து வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பித்தாச்சு. பெரிய வெங்காயம், தக்காளி 1.5, மஞ்சள்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எடுத்துக்கலாம் அவ்வளோக்கு நல்லது. நல்லா வாத்துக்கறியை ஒரு 1 ஹவருக்கு மேலே நீங்கள் தயிரில் ஊற வச்சிடணும். தயிரில் ஊற வச்சு நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக சமைச்சிடலாம். அதுக்கு அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே பச்சையாகவே அரைக்கணும். ஆமாங்க, என்னென்ன அரைக்க போகிறாங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம் போட்டு பச்சையை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி குக்கரில் சுத்தமாக அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். இதுக்கு செலவுகள் மெனக்கெடுங்கிற அவசியமே கிடையாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ஊற்றுன அந்த நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி இதை போட்டு நல்லா வதக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு அதுக்கு மேலே வாத்துக்கறியை போட்டு அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிட்டு இந்த அரைச்சி வச்ச இந்த மசாலா பவுடரையும் போட்டு குக்கரை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். செம்ம சூப்பரான அரைச்சி விட்ட வாத்துக்கறி குழம்பு ரெடி ஆயிரும். இதை நீங்கள் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், புரோட்டாவுக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், என் சாப்பாட்டுக்கு கூட சுட சுட போட்டு அப்படியே பிணைஞ்சு அடித்தோம்னா அப்படி இருக்கும். வெங்காயம் என்ன நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கருவேப்பிலையை போட்டுருங்க. செம்ம சூப்பரான ஸ்மெல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து புதினா போடணுங்கிற அவசியம் கிடையாது, மல்லி போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆமாம், இருந்தால் போட்டுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. செம்ம சூப்பராக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரைச்சி வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த மசாலாவை சேருங்க. பூண்டு, இஞ்சி எவ்வளோக்கு எவ்வளோ வாத்துக்கறிக்கு சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆமாம், இதுக்கு நீங்கள் நம்ம சிக்கனுக்கு ஒரு 3 கிலோவுக்கு போடுற பூண்டை வந்து இதுக்கு வந்து ஒரு 1 கிலோவுக்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வெறும் பூண்டு வாடை தான் இருக்குது அப்படிலாம் கிடையாது. கரெக்டான அளவு போடுங்க. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. ஆனால் எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இல்லாட்டி இதுலேயே எண்ணெய், கொழுப்பு எண்ணெய் மேலே மிதந்து வரும். தண்ணியை ஊற்றி நம்ம வேக வைக்கிறதான். அந்த வேக வைக்கிற பார்ட்ஸை நம்ம வந்து மைல்டு மியூசிக்கில் பார்ப்போம்.
நமக்கு சூடான சுவையான அரைச்சி விட்ட வாத்துக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்போதைக்கு சோறை போட்டு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க, மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம். எல்லாரும் மறக்காம PAINTHAMIL VLOGS சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைபரு, கமெண்ட்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.